ஒன்பது நாளும் இங்கே வந்து விட்டதே, ஓடோடி வர வேண்டும் தாயே. ஒன்பது நாளும் இங்கே வந்து விட்டதே, ஓடோடி வர வேண்டும் தாயே. தீயை போலவே நீயும் வந்து இங்கே தீமைகளை அழித்து விடவாம்மா. தீயை போலவே நீயும் வந்து இங்கே தீமைகளை அழித்து விடவாம்மா. ஒன்பது நாளும் இங்கே வந்து விட்டதே, ஓடோடி வர வேண்டும் தாயே. கொற்றவையே எங்கள் கொற்றவையே, நீ காற்றாய் பறந்து இங்கே வாம்மா. கொற்றவையே எங்கள் கொற்றவையே, நீ காற்றாய் பறந்து இங்கே வாம்மா. ஒன்பது நாளும் இங்கே வந்து விட்டதே, ஓடோடி வர வேண்டும் தாயே. கொடுப்பதிலே நீ அலைமகள்தான், கொடுத்திடம்மா பெரும் செல்வத்தை. கொடுப்பதிலே நீ அலைமகள்தான், கொடுத்திடம்மா பெரும் செல்வத்தை. ஒன்பது நாளும் இங்கே வந்து விட்டதே, ஓடோடி வர வேண்டும் தாயே. கற்றுத்தருவதிலே கலைமகளாம், கற்றுத்தர கற்றுத்தரவாம்மா. கற்றுத்தருவதிலே நீ கலைமகளாம், கற்றுத்தர கற்றுத்தரவாம்மா. கலைகளை கற்றுத்தர கற்றுத்தரவாம்மா. ஒன்பது நாளும் இங்கே வந்து விட்டதே, ஓடோடி வர வேண்டும் தாயே. மூன்று பேரும் சேர்ந்த மொத்த உருவமே, நாங்கள் நன்றாயிருப்பது உன் கையிலே. மூன்று பேரும் சேர்ந்த மொத்த உருவமே, நாங்கள் நன்றாயிருப்பது உன் கையிலே. ஒன்பது நாளும் இங்கே வந்து விட்டதே, ஓடோடி வர வேண்டும் தாயே. காலகாலமாய் உன் சூலம் காவல்தான், உன் செங்கமல பாதம் என்றும் சரணம்தான். காலகாலமாய் உன் சூலம் காவல்தான், உன் செங்கமல பாதம் என்றும் சரணம்தான். கூடி நின்று கும்மி கொட்டியே பாடி நின்றோம் பறந்தோடி வா. கூடி நின்று கும்மி கொட்டியே பாடி நின்றோம் பறந்தோடி வா. பாடி நின்றோம் பறந்தோடி வா. ஒன்பது நாளும் இங்கே வந்து விட்டதே, ஓடோடி வர வேண்டும் தாயே. ஒன்பது நாளும் இங்கே வந்து விட்டதே, ஓடோடி வர வேண்டும் தாயே. நீ ஓடோடி வர வேண்டும் தாயே, நீ ஓடோடி வர வேண்டும் தாயே.